عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد. சங்கைக்குரிய பெருமக்களே, சகோதரர்களே, ஈமான் கொண்ட விசுவாசிகளே, கடந்த வாரத்தினுடைய தொடராக கபர் என்ற வாழ்க்கை சம்பந்தமாக அதில் நடக்கக்கூடிய மர்மமான பல்வேறு விஷயங்களை பற்றி நாம் பார்த்து வருகிறோம். அதிலே கடந்த வாரத்திலே கபருக்குள்ளே மனிதன் சென்றதற்கு பிறகு அவனை பார்த்து கபர் பேசக்கூடிய அந்த வார்த்தைகள், நல்லவர்களாக இருந்தால் அவர்களை பார்த்து பேசும் வார்த்தை, பாவிகளாக இருந்தால் அவர்களை பார்த்து பேசக்கூடிய வார்த்தை, இவைகளையெல்லாம் கடந்த ஜும்ஆ மேடையிலே நாம் ஏதோ ஓரளவு நாம் பார்த்தோம். அதனுடைய தொடராக கபரிலே நடக்கக்கூடிய ஒவ்வொரு மனிதனுக்கும் நடைபெறக்கூடிய அந்த வேதனையை தடுப்பதற்குண்டான வழிகள் என்ன என்பதை குறித்து இந்த வாரத்திலே நாம் பார்க்க இருக்கின்றோம். அதிலே முக்கியமாக கபரிலே நடக்கக்கூடிய அந்த வேதனை, அதாபு, தண்டனை, இவைகளை தடுக்கக்கூடிய விஷயங்கள் பல்வேறு விஷயங்கள் இருந்தாலும் கூட மிக முக்கியமான ஒரு எட்டு அம்சங்களை மட்டும் இந்த ஜும்ஆவிலே நாம் பார்க்க இருக்கின்றோம். ஏனென்றால் அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா திருக்குர்ஆனிலே சொல்லும் பொழுது இந்த மனிதன் மூன்று பரிணாமங்கள் பெறுகின்றான் என்று அல்லாஹு சொல்கிறான். மனிதன் மூன்று பரிணாமம். மின்ஹா ஹலக்னாக்கும், உங்களை இந்த மண்ணிலிருந்து நான் படைத்தேன். ஒமின்ஹா நுஈதுக்கும், உங்களை அந்த மண்ணுக்குள்ளேயே நான் மீட்டி கொண்டு வருவேன். ஒமின்ஹா நுஹுரிஜுக்கும் தாரத்தன் உஹுரா, அதே மண்ணிலிருந்தே உங்களை நான் எழுப்புவேன் என்பதாக மூன்று விஷயத்தை அல்லாஹ் குர்ஆனிலே பதிவு செய்கின்றான். மண்ணால் படைக்கப்பட்ட நாம் மண்ணுக்குள்ளே சென்று அதே மண்ணிலிருந்து நாம் எழுப்பப்படுவோம். இதைத்தான் அல்லாஹ் திருமறையிலே சொல்லித் தருகின்றான். எத்தனை ஆயுட்காலம் மனிதனுக்கு கொடுக்கப்பட்டிருந்தாலும் சரி, எவ்வளவு ஆட்டங்கள் பாட்டங்கள் அவன் இந்த பூமிக்கு மேலே அவன் நிகழ்த்தினாலும் சரி, எவ்வளவுதான் இருந்தாலும் சரி, அவன் சம்பாதித்து வைத்திருக்கக்கூடிய அந்த ஒட்டுமொத்த சொத்துக்களையும் வைத்து கடந்த ஒரு நிமிடத்தை நொடியை அவனால் விலை கொடுத்து வாங்க முடியாது.
அப்படிப்பட்ட பொக்கிஷத்தை அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா நம்முடைய கரத்திலே கொடுத்திருக்கின்றான் ஆயுட்காலமாக. அந்த ஆயுட்காலத்தை நாம் சரியாக கடத்தவில்லை என்றால், அல்லாஹு ரசூல் சொல்லித்தந்த அந்த முறையின் பிரகாரம் நாம் நம்முடைய வாழ்க்கை முறையை நாம் அமைத்து கொள்ளவில்லை என்றால், நம்மளுடைய ரூஹை கைப்பற்றக்கூடிய அந்த நேரத்திலே நட நடக்கக்கூடிய அந்த நிகழ்வை அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா குர்ஆனிலே அழகான முறையிலே அல்லாஹு பேசுகிறான். இந்த மனிதன் என்ன சொல்லுவான் தெரியுமா? அல்லாஹு சொல்லுவான், ரூஹை கைப்பற்றக்கூடிய அந்த நேரத்திலே மலக்குல் மௌத்து வந்து அவனுடைய ரூஹை கைப்பற்றக்கூடிய அந்த நேரத்திலே இவன் அல்லாஹுவிடத்திலே இவனுடைய வாழ்க்கையை மீண்டும் நான் வாழ வேண்டும் என்பதாக அல்லாஹுவிடத்திலே அவன் கேட்பானாம். அல்லாஹு திருமறையிலே அழகாக அல்லாஹு சொல்லுவான், ரப்பிர்ஜிஊன், யா அல்லாஹ், என்னை மீண்டும் உலகத்திற்கு என்னை அனுப்பிவிடு. சாத்தியமா? சாத்தியமே அல்ல. அவன் சொல்லுவான், யா அல்லாஹ், என்னை மீண்டும் என்னை உலகத்திற்கு திருப்பி அனுப்பிவிடு. அப்படி அனுப்பினால் ல அல்லி அமலு சாலிஹா, அழகான நல் அமல்களை மட்டும் நான் உனக்கு புரிவேன். எவ்வளவு பாவங்கள் இருந்தாலும் அந்த பாவத்தை நான் செய்ய மாட்டேன். முழுக்க முழுக்க எனக்கு கொடுத்த ஆயுட்காலத்தை இரண்டாவது தடவையாக கொடுக்கக்கூடிய அந்த ஆயுட்காலத்தை முழுக்க முழுக்க உனக்கு பொருந்திய வண்ணம் என் வாழ்க்கையை நான் செலுத்துவேன், நடத்துவேன், வாழ்ந்து காட்டுவேன் என்பதாக அல்லாஹுவிடத்திலே அந்த மனிதன் புலம்புவான். ஃபீமா தரக்துன்னு அல்லாஹு சொல்கிறான். அந்த மனிதன் சொல்கின்றான், எனக்கு விடுபட்ட கொடுக்கப்பட்ட அந்த நாளை உனக்கு பொருந்திய வண்ணம் நான் கடத்துவேன் என்று இவன் புலம்பக்கூடிய புலம்பலை கேட்டதற்கு பிறகு இறைவன் அழகான முறையிலே அடுத்த அந்த ஆயத்தினுடைய தொடரிலே அல்லாஹு சொல்லுவான், கல்லா, அது சாத்தியமல்ல என்பதாக அல்லாஹு சொல்கிறான். இவ்வளவு நாள் நீ கால அவகாசம் கேட்கின்றாய், மீண்டும் உயிரை கொடுக்க சொல்லி கேட்கின்றாய், துனியாவிலே வாழ வேண்டும் என்ற ஆசையை நீ வளர்த்து கொண்டு மறுபடியும் நான் முழுக்க முழுக்க அமல் செய்கின்றேன் என்பதாக நீ கேட்கின்றாய். கல்லா, அது சாத்தியப்படாது. அப்படிப்பட்ட ஒன்றை உனக்கு நான் ஒருபொழுதும் தரமாட்டேன், அது முடியவும் முடியாது என்பதாக அல்லாஹ் சொல்லிவிட்டு அடுத்து சொல்லக்கூடிய வார்த்தை தான் நாம் சிந்திக்கக்கூடிய மிக முக்கியமான வார்த்தை. அல்லாஹ் என்ன சொல்றான் தெரியுமா? இந்த மனிதனை படைத்த ரப்புல் ஆலமீன், அவனை பற்றி நன்கு அறிந்த ரப்புல் ஆலமீன் அழகான வார்த்தையை அல்லாஹ் பயன்படுத்துகின்றான். என்ன வார்த்தை தெரியுமா? கலிமத்துன் ஹுவ காயிலுஹா. இவனுடைய சொல் இருக்கல்லவா, இவன் சும்மா சொல்றான் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். இவனுடைய சொல் இருக்க, இப்பொழுது எனக்கு ஒரு வாழ்க்கையை கொடு, நான் போறேன், அமல் செய்கிறேன், எல்லாம் பொய், இதெல்லாம் பொய். அவன் உடனே மாறிவிடுவான். இவனுடைய கலிமா, அந்த வார்த்தை ஹுவ காயிலுஹா, வெறும் வாயிலிருந்து வெளிப்படக்கூடிய சொல்லாகத்தான் இருக்கிறது என்பதை அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா சொல்லித் தருகின்றான். இறைவன் வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தையைத்தான் இவன் சொல்லுகின்றான்.
தப்பி தப்பிப்பதற்காக வேண்டி சொல்லக்கூடிய வார்த்தை தான் இவன் சொல்லுகின்றான் என்பதாக இறைவன் சொல்கின்றான் என்று நம்மளுடைய வாழ்க்கையை அந்த வார்த்தையோடு ஒப்பீடு செய்து பார்த்தால் நூற்றுக்கு நூறு சதவீதம் அது உண்மையாக இருக்கிறது. என்ன தெரியுமா? கஷ்ட நேரங்களிலே, கஷ்ட நேரங்கள் நமக்கு ஏற்படுகின்ற பொழுது, ஒரு சிரமம் ஏற்படுகிறது, ஒரு வறுமை வருகிறது, அந்த நேரத்தில் நாம் என்ன செய்கின்றோம்? அல்லாஹுவை நினைத்து பார்க்கின்றோம். அல்லாஹுவை என்ன செய்கிறோம்? நினைச்சு பார்க்கிறோம். ஒரு கஷ்டம் வந்துருச்சு, ஒரு கடன் தொல்லையில் மாட்டிக்கிட்டோம், ஒரு வியாபாரம் நஷ்டமாயிருச்சு, குடும்பத்துக்குள்ள குழப்பமாகி போச்சு, அல்லது தொடர்ந்து ஏதாவது ஒரு முசீபத் நம்மை வாட்டி வதத்தி வதக்கி கொண்டே இருக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு சூழல் ஒரு மனிதனுக்கு ஏற்படுகின்ற பொழுது அந்நேரத்திலே அல்லாஹ் நினைவுக்கு வருகிறான். பள்ளிவாசல் நினைவுக்கு வருகிறது, தொழுகை நினைவுக்கு வருகிறது, கரத்தை உயர்த்தி அல்லாஹ்விடத்திலே துவா கேட்க வேண்டும் என்ற அந்த பிரார்த்தனை நினைவுக்கு வருகிறது. அந்த கஷ்டத்தை நான் அவனுக்கு நீக்கியதற்கு பிறகு, அந்த சோதனையை அவனிடமிருந்து அகற்றியதற்கு பிறகு என்னை மறக்கிறான், பள்ளியை மறக்கின்றான், முசல்லாவை மறக்கின்றான், அல்லாஹ்வாகிய என்னிடத்திலே அவன் பிரார்த்தனை செய்ய மறக்கின்றான். இப்படிப்பட்ட ஒரு மனிதனுடைய வாழ்க்கை வார்த்தை தான் கலிமத்தன் ஹுவ காயிலுஹா. அவன் வெறுமனே தப்பிப்பதற்காக வேண்டி அந்நேரத்திலே சொல்கின்றான் என்பதாக அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா சொல்லிவிட்டு அடுத்து அந்த ஆயத்தை அல்லாஹ் இப்படி முடிக்கின்றான். ஒமின் வராஇஹிம் பர்ஸஹுன் இலா யௌமி யுபஅஸூன். அவனுக்கு தெரியாத ஒரு திரையை நான் போட்டு வைத்திருக்கின்றேன். மரணித்ததற்கு பிறகு, அவனை கபரிலே அடக்கியதற்கு பிறகு அவனுக்கு தெரியாத ஒரு திரையை நான் போட்டு வைத்திருக்கின்றேன், இல்லையா? இலா யௌமி யுபஅஸூன், கியாமத் நாள் வரைக்கும் அந்த திரைக்கு உள்ளே தான் அவன் இருப்பான் என்பதை அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா சொல்லித் தருகின்றான். இன்னைக்கு நம்ம உலகத்தில் வாழ்கிறோம் அப்படின்னா எவ்வளவுதான் நம்ம அனுபவித்தாலும் என்னதான் செஞ்சாலும் ஒரு முடிவுன்னு ஒன்று இருக்குது நமக்கு. கடைசியாக முடிவுன்னு ஒன்று இருக்குது. நம்ம ரூஹு உடலை விட்டு பிரிகின்ற பொழுது எல்லாம் முடிஞ்சு போச்சு, இல்லையா? ஆனால் இறைவன் சொல்கிறான், உனக்கு ஒரு துன்பத்தை நான் தந்தால், இந்த துன்யாவிலே தந்தால் ஏதோ ஒரு வருடம், இரண்டு வருடம், மூன்று வருடங்கள், ஐந்து வருடங்கள் இப்படி தருவேன். ஒரு நாள் உனக்கு அதிலிருந்து விமோச்சனத்தை தருவேன் என்பதாக சொன்ன ரப்புல் ஆலமீன், கபருக்குள்ளே நீ வந்துவிட்டால், பர்சகிலே நீ வந்துவிட்டால், ஆழம் அது ஒரு மிகப்பெரிய ஒரு உலகம். அது பர்சக் என்பது மிகப்பெரிய உலகம். அந்த உலகத்திற்குள்ளே வந்துவிட்டால் நீ நல்லவனாக இருந்தால் உனக்கு சுகமான வாழ்க்கையை கியாமத் நாள் வரைக்கும் நீ அந்த கபருக்குள்ளே நீ அனுபவித்துக் கொண்டு இருக்கலாம். நீ கெட்டவனாக இருந்தால், பாவியாக இருந்தால் கியாமத் நாள் வரைக்கும் உனக்கு அந்த தண்டனையை நான் கொடுத்து கொண்டே இருப்பேன். நீங்கள் நினைத்து கொள்ளாதீர்கள், உலகத்திலே வாழ்ந்த எண்பது, எழுபது, தொண்ணூறு, நூறு, நூற்றி முப்பது ஆண்டுகள் போன்றுதான் கபருக்குள்ளேயும் நாம் வாழப்போகிறோம் என்பதாக நினைத்துக் கொள்ளாதீர்கள். பல ஆயிரக்கணக்கான வருடங்கள் உள்ளே நீங்கள் இருக்க வேண்டும். பல ஆயிரக்கணக்கான வருடங்கள் நீங்கள் கபருக்குள்ளே இருக்க வேண்டும். அத்துணை ஆண்டுகளும் உங்களுக்கு நான் தண்டனை என்றால் தண்டனையை கொடுப்பேன். நல்ல சுகமான சுக சொர்க்கத்தினுடைய உங்கள் வாசனை என்றால், சொர்க்கத்தினுடைய வாழ்க்கை என்றால் அந்த சுவனத்தினுடைய வாழ்க்கையை உங்களுக்கு நான் கொடுப்பேன் என்பதாக அல்லாஹ் அந்த ஆயத்தை நிறைவு செய்கின்றான். சங்கைக்குரியவர்களே, அப்ப கபருக்குள்ளே செல்லக்கூடிய நாம் அந்த கபரினுடைய வாழ்க்கை சுபிட்சமாக அமைய வேண்டும் என்றால் நம்மிடத்தில் எட்டு விஷயங்கள் கண்டிப்பாக நம்மிடத்தில் இருக்க வேண்டும். அந்த எட்டில் நாலு விஷயத்தை நம்ம ஃபாலோ பண்ணணும். நாலு விஷயத்தை நம்மகிட்ட இருந்து தூக்கி எறிஞ்சு அறுத்து வீசிடணும். எட்டில் நாலு நம்ம ஃபாலோ பண்ணணும், பின்பற்றணும். நாலு விஷயத்தை நம்மகிட்ட நம்மிடமிருந்து கலைந்து தூக்கி எறிய வேண்டும். அதில் முதல் ஒன்று என்ன தெரியுமா? முதலாவதாக நீங்கள் பருவ வயதை அடைந்ததற்கு பிறகு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஏழு வயசுல குழந்தைகளுக்கு தொழும்படி நீங்கள் ஏவுங்கள், தொழுகைக்கு நீங்கள் ஏவுங்கள். பத்து வயதானால் குழந்தையை லேசான முறையில் அடித்து தொழுகைக்கு நீங்கள் அனுப்புங்கள், உங்களோடு சேர்த்து நீங்கள் அழைத்து வாருங்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பத்து வயதில் அடிப்பது மட்டுமல்லாமல் தொழுகையினுடைய சட்டத்திட்டங்கள் எப்படி தொழ வேண்டும், எப்படி சஜிதா செய்ய வேண்டும், எல்லா முறைகளையும் அவர்களுக்கு நீங்கள் கற்றுக் கொடுங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இது பிராக்டிக்ஸ் இல்லையா? ஒரு பட்டத்தை வாங்குகிறோம், ஒரு இன்ஜினியர் பட்டத்தை வாங்கிட்டு வர்றாரு, ஒருத்தர் டாக்டர் பட்டத்தை வாங்கிட்டு வர்றாரு, அல்லது வந்து வேறு ஏதாவது உலகம் சார்ந்த ஏதாவது ஒரு டிகிரியை முடிச்சுட்டு வர்றாரு அப்படின்னா நேரடியாக எந்த கம்பெனிலையும் வேலை கொடுக்க மாட்டான். முதல்ல அவன் கேட்குற கேள்வி என்ன தெரியுமா? எக்ஸ்பீரியன்ஸ் லெட்டர் இருக்காங்கன்னு கேட்பான். எத்தனை வருஷம் இது சார்ந்த துறையில் நீ வேலை பணிபுரிஞ்சிருக்க அப்படின்னு கேட்பான் இல்லையா? அதே போன்றுதான் தொழுகைக்கு பருவ வயதை அடைந்ததற்கு பிறகு நீங்கள் தொலை வரக்கூடிய உங்களுக்கு ஏழிலிருந்து பத்து வயதிலிருந்து உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் லெட்டர் ஒன்று தேவைப்படுகிறது. அதைத்தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க, ஏழிலிருந்து பத்து வரைக்கும் உங்களுடைய அனுபவ பாடங்கள், அது சார்ந்த விஷயங்களை நீங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும். பருவ வயதை அடைந்ததற்கு பிறகு நீங்கள் கண்டிப்பாக தொழுகையை சரியான முறையில் பின்பற்றி பேணி தொழக்கூடியவர்களாக நீங்கள் இருக்க வேண்டும் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகான முறையில் ஹதீஸில் நமக்கு சொல்லுவார்கள். கபருடைய வேதனையிலிருந்து நம்மை பாதுகாத்துக் கொள்வதற்கு முதல் விஷயம், முதலாவதாக தொழுகையை ஒரு பொழுதும் நாம் விட்டுவிடக்கூடாது. அதனால தாங்க தொழுகைக்கு மட்டும் சலுகையே இல்லை. நோன்புக்கு சலுகை இருக்குது. நோன்பு நோக்க முடியலை, உடல்நல குறைவு அல்லது ஏதாவது காரணங்கள் என்றால் நம்ம என்ன செய்யலாம், அப்புறம் அடுத்த வருடங்களோ அல்ல அடுத்த மாதங்களோ அந்த நோன்பை வந்து நம்ம கலா செஞ்சு வச்சுக்கிறலாம். மற்ற எல்லாத்துலேயுமே சலுகை கொடுத்த ரப்புல் ஆலமீன் தொழுகைக்கு சலுகையே அல்லாஹ் கொடுக்கலை. அல்லாஹ் தொழுகைக்கு ஒரு இடத்துல சலுகை கொடுக்குறான் அப்படின்னா பிரயாணத்தில் மட்டும் நாளை இரண்டாக்கி கொள் என்று அல்லாஹ் சொல்கிறான். அந்த பிரயாணத்தில் கூட தொழுகை விட்டுக்கொள் என்று அல்லாஹ் சொல்லலை. என்ன செய்யலை? பிரயாணம் பண்ணுகின்ற பொழுது கூட தொழுகையை விட்டுக்கொள் என்று சொல்லலை. நாலு ரெண்டாக்கு சுபுகையும் மகரிபையும் அப்படியே தொழுதுற அப்படின்னு தான் நமக்கு சட்டம் நமக்கு வகுத்து தருகின்றார்கள் இல்லையா? நின்று தொழ முடியவில்லையா அமர்ந்து உட்கார்ந்து தொழுகு, உட்கார்ந்து தொழ முடியவில்லையா படுத்துக்கொண்டு தொழுகு, படுத்துக்கொண்டு தொழ முடியவில்லையா கண் இமையால் நீ தொழுகு என்பதாக, இஷாரா சைக்கினையால் நீ தொழுகு என்பதாக நமக்கு மார்க்கம் நமக்கு சொல்லித் தருகிறது என்றால் அந்த தொழுகையை நாம் ஒருபொழுதும் விட்டுவிடக்கூடாது. அதை நாம் அந்த தொழுகை விஷயத்தில் நாம் பலகீனமாக இருந்துவிடக்கூடாது என்பதிலே நாம் கவனம் வைத்துக் கொள்ள வேண்டும் இல்லையா? நம்ம ஊரில் நம்ம தொழுகுவோம், நம்ம ஊரில் நம்ம தொழுகுவோம், வெளியூருக்கு போவோம், ஏதாவது ஒரு முக்கிய வேலையாக போவோம். அந்த நேரத்தில் தாங்க அல்லாஹ் உங்கள் கல்பையும் உங்களையும் சோதிப்பான். முக்கியமான விஷயம் அதுதான். அந்த நேரத்தில் ஒரு மதுரைக்கு போகிறோம், ஒரு திருச்சிக்கு போகிறோம், ஏதாவது ஒரு வேலை, லுகருடைய நேரம் வந்துருச்சு, சரி அப்புறம் தொழுகலாம், வீட்டுக்கு போய் தொழுகலாம். அந்த நேரம் எனக்காக டைம் ஒதுக்கி நீ பள்ளிக்கு வருகிறாயா என்பதாக அல்லாஹ் பார்ப்பான் இல்லையா? அப்போ தொழாதவர்கள், தொழுகையிலே ரொம்பவும் கவனக்குறைவாக இருப்பவர்கள் எப்பொழுதுமே சரி தொழுகையை அவங்க விட்டுறவே கூடாது. தொழுகையில் ரொம்ப கவனத்தோடு அவர்கள் தொழ வேண்டும் என்பது முதலாவது நாம் பின்பற்றக்கூடிய முதல் விஷயம். இரண்டாவதாக நமக்கு கபருடைய வேதனை நமக்கு இல்லாமல் ஆக வேண்டுமென்றால் நம்மிடத்தில் அத்தியாவசியம் அவசியமாக இருக்கக்கூடிய இரண்டாவது அமல் தான தர்மம். தான தர்மம். உண்மையான சந்தோஷம் எது என்பதாக நாம் மார்க்கத்தில் தேடி பார்த்தா உண்மையான சந்தோஷம் என்பது கொடுப்பதில் தான் இருக்கிறது என்பதாக நம்மளுடைய மார்க்கம் நமக்கு சொல்லுது. நம்மளாம் நினச்சிட்டு இருக்கோம் சம்பளம் வாங்கும்போது வரக்கூடிய சந்தோஷம் உண்மையான சந்தோஷம் என்பதாக. அதல்ல சந்தோஷம். நம் பாக்கெட்டிலிருந்து ஜேப்பிலிருந்து எடுத்து கொடுக்கின்றோம் அல்லவா, அதுதான் உண்மையான சந்தோஷம் என்பதாக நமக்கு மார்க்கம் சொல்லித் தருகிறது. சந் நாம் கொடுக்கக்கூடிய அந்த தான தர்மம் நம்மளுடைய ஆயுட்காலத்தையும் அதிகப்படுத்தும். நமக்கு வரக்கூடிய பலா முசீபத்துகள் துன்யாவில் இருந்தாலும் சரி, அது கபரில் இருந்தாலும் சரி, ஆகிரத்தில் மறுமையினுடைய நாளில் இருந்தாலும் சரி, அந்த அதிலே ஏற்படக்கூடிய பலா முசீபத்துகள், சிக்கல்கள், சிரமங்கள் அனைத்தையும் ஒன்றுமில்லாமல் காலி செய்துவிடும் இந்த தான தர்மம் என்று சொல்லக்கூடிய சதக்கா. இந்த சதக்காவை அதிகமாக நாம் கொடுக்க வேண்டும். அதில் மிக முக்கியமான ஒன்று என்னென்னா, நம்ம ஒரு நடைமுறையை நம்ம நம்முடைய வாழ்க்கையில் நம்ம அமைச்சுக்கிறணும். என்னென்னா, தினமும் ஒரு பத்து ரூபாயாவது நான் வந்து யாருக்காவது கொடுத்துருவேன். பத்து ரூபா கொடுக்க முடியாதாங்க நம்ம நம்மனால. பத்து ரூபா டெய்லி நான் யாருக்காவது கொடுத்துருவேன் அப்படிங்கிற நடைமுறையை நீங்கள் கடைபிடிங்க. பத்து ரூபாயை ஒரு நாளைக்கு நீங்கள் கொடுத்தீங்கண்டா, நீங்கள் ஒரு எண்பது வருஷம் எழுபது வருஷம் வாழ்ந்து வாழ்ந்தீங்கண்டா, அதுவே மிக பிரம்மாண்டமான ஒரு நன்மையாக உங்களுக்கு அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா கொடுப்பான். இது ரெண்டாவது, கபருடைய வேதனை இல்லாமல் போகுவதற்கு. மூன்றாவதாக நம்மளுடைய மார்க்கம் அழகாக சொல்லும், இந்த சதக்கா தொழுகையில கூட நம்ம பே பேணுதலாக அதை எடுத்துடலாம். இந்த மூணாவது விஷயத்தில் நம்ம ரொம்ப பலகீனமாக இருக்கோம், ரொம்ப பலகீனமாக இருக்கோம். என்னங்க, குர்ஆன் அதிகமாக ஓதக்கூடியவர்களுக்கு கபருடைய வேதனை கிடையாது.
குர்ஆனை அதிகமாக ஓதக்கூடியவர்களுக்கு கபருடைய வேதனை கிடையாது. குர்ஆனை மக்தபு மதரசாக்களில் நம்ம பயின்று கற்று ஓதி அதற்கு பிறகு லெவன்த்து டென்த்து அப்படின்னு படிக்க போய் காலேஜ் போய் அங்கே போய் அப்படியே குர்ஆனை நம்ம தொட்டு பார்க்கிறதே இல்லை. நம்மளுடைய வீட்டினுடைய அலமாரிகளிலே அதை வைக்கப்பட்டு அவ்வப்போது ரமதான்களுக்கு எடுத்து தூசி தூசி தட்டி விட்டு ஒரு ஓரிரண்டு ஆயத்துக்களை ஓதிவிட்டு மீண்டும் அதே இடத்திலே நாம் வைக்கக்கூடிய பழக்கமாக இருக்கின்றோம். குர்ஆனை அனுதினமும் ஓதும் பழக்கமுடையவர்களாக நாம் இருக்க வேண்டும். நான் அதிகமாக உங்களுக்கு நினைவூட்டி இருப்பேன், உலகத்தில் எதற்கெல்லாம் அல்லாஹ் உருவம் கொடுக்கலையோ அத்துணைக்கும் அல்லாஹ் நாளை மறுமையிலே உருவம் கொடுத்துருவான். தொழுகைக்கு இங்கே உருவத்தை பார்க்க முடியுமா? முடியாது. கபூரில் தொழுகை உருவமாக வந்து நிற்கும், ஜக்காத்து உருவமாக வரும், தான தர்மம் உருவ உருவமாக வரும், நாம் ஓதக்கூடிய குர்ஆனும் அதுவும் ஒரு உருவம் பெற்று வரும். உலகத்தில் எதற்கெல்லாம் உருவம் இல்லையோ அதற்கெல்லாம் அல்லாஹ் மறுமையிலே உருவம் கொடுத்து விடுவான். அப்படிப்பட்ட உருவம் பெற்று வரக்கூடிய மிக முக்கியமான ஒன்று நம்மளுக்கு இறக்கப்பட்ட அல் குர்ஆன் வேதம். அந்த வேதத்தை குறைந்தபட்சம் ஒரு நாளைக்கு ஒரு ஐநாவது ஓதும் பழக்கமுடையவர்களாக நாம் இருக்க வேண்டும். இப்படி ஓதக்கூடியவர்களுக்கு கபருடைய வேதனை கிடையாது என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லித் தர்றாங்க. நாலாவது நம்மிடத்தில் இருக்க வேண்டியது அதிகமாக திக்ர் செய்யக்கூடிய நாவுகளாக நம்மளுடைய நாவுகளை மாற்றிக்கொள்ள வேண்டும். அதனால தான் நம்ம ஜனாசாவை போய் அடக்கின பின்னாடி மண்ணையெல்லாம் போட்டு மூடிட்டு தண்ணிலாம் தெளிச்சிட்டு பூவையெல்லாம் போட்டுட்டு அதுக்கப்புறம் என்ன செய்கிறோம், பக்கத்தில் உள்ள ஏதாவது ஒரு மரங்களில் குலைகளை உடைச்சிட்டு வந்து பசுமையான அந்த மரத்தினுடைய கொப்புகளை குலைகளை என்ன செய்கிறோம், அந்த கபரில் வைக்கிறோம். என்ன காரணம்? சலதாசன் சொன்னாங்க, அந்த பசுமையான அந்த இலைதலைகள் பசுமையாக இருக்கின்ற காலமெல்லாம் அது திக்ர் செய்கிறது. அல்லாஹ் என்ன என்ன செய்கிறான்? திக்ர் செய்கிறது. திக்ர் செய்யும் காலமெல்லாம் அந்த கபருக்கு கீழே இருக்கக்கூடிய அந்த மனிதருக்கு கபருடைய வேதனை குறைக்கப்படுகிறது, இல்லாமல் ஆக்கப்படுகிறது என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. ஒரு இலைதலை சிறிது நேரம் உடைய உடைத்து அந்த கொப்புகளை வைத்து முடி முடிந்தளவு அதிகமாக சொல்ல போனால் அது ஒரு நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரத்தில் அது அப்படியே காய்ந்து விடும். அதற்கே இவ்வளவு பவர் அப்படின்னா அல்லாஹ் நமக்கு ஆயிலை கொடுத்துருக்கான், வயசை கொடுத்துருக்கான், நாக்கை கொடுத்துருக்கான், சிந்திக்கிற ஆற்றலை கொடுத்துருக்கான். நம்ம சும்மா வாக்கிங் போகிற மாதிரி வாக்கிங்கில் ஓதலாம் திக்ரு, பைக்கில் போகும்போது நம்ம திக்ரு ஓதலாம், அல்ல சும்மா உட்கார்ந்துட்டு இருக்கும்போது திக்ரு ஓதலாம். அலுவலகங்களில் கம்ப்யூட்டர் பணி செய்கின்ற பொழுது வாய் சும்மா தானே இருக்கு, வாயை திக்கருக்கு பயன்படுத்தலாம். பஸ்ஸில் பயணிச்சுட்டு போயிட்டு இருக்கும் பொழுது தேவையில்லாத நபர்கள்ட்ட தேவையில்லாத பேச்சுக்களை பேசுவதை விட்டும் நம்முடைய நாவுகளை வந்து திக்கரில் திளை திளைக்க வைக்கலாம். திக்கர்னா என்னங்க? ஒரு அல்ஹம்துலில்லாஹ் சொல்லிக்கிட்டே இருங்க, ஒரு அல்லாஹ் அக்பர் சொல்லிக்கிட்டே இருங்க, ஒரு சுப்ஹானல்லாஹ் சொல்லிக்கிட்டே இருங்க, அல்லது அஸ்தக்ஃபிருல்லாஹ் சொல்லிக்கிட்டே இருங்க, அல்லது ஒரு சலவாத்தை ஓதுங்க. இப்படி எதையாவது அதிகமாக நீங்கள் ஓதினால் கண்டிப்பாக அவருக்கு கபருடைய வேதனை குறைக்கப்படும் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. இந்த நாளை நம்ம முழுமையாக பின்பற்றியாக வேண்டும். இன்னொரு நாள் இருக்கு தவிர்த்து கொள்ளக்கூடிய மிக முக்கியமான நான்கு. அதில் முதல் ஒன்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நம்ம இடத்துல இருக்கவே கூடாது. இதை நீங்கள் செஞ்சீங்கன்னா எழுதி வச்சுக்கிறீங்க, கபூரில் நமக்கு வந்து வேதனை கன்ஃபார்ம் அப்படிங்கிறத எழுதி வச்சுக்கிறீங்க. முதல் விஷயம், பொய் பேசாத மனிதனாக நீங்கள் உலகத்திலே இருக்க வேண்டும். எக்காரணத்தை கொண்டும் நாவிலிருந்து பொய் வெளிப்பட்டு விடக்கூடாது. ஒரு பொய்யின் மூலியமாக பல குடும்பங்கள் சீரழிக்கப்படுகிறது. தன்னுடைய சொந்த குடும்பமே சீரழிக்கப்படுகிறது. ஒரு ஊருக்கும் ஊருக்கும் சண்டை வருகிறது, ஒரு ஜமாத்திற்கும் ஜமாத்திற்கும் சண்டை வருகிறது. பெரிய பெரிய விஷயங்களை எல்லாம் ஒரு நூறு நூற்றம்பது கிராம் இருக்கக்கூடிய அந்த நாவு அந்த முப்பத்தி ரெண்டு கம்பிகளை தாண்டி வெளியிலே வந்துவிட்டு சிறிது நேரம் வந்துவிட்டு உள்ளே செல்கிறது. உள்ளே சென்றதற்கு பிறகு அவ்வளவு சண்டைகள், சச்சரவுகள், கோபங்கள், கணவனு கணவன் மனைவி பிரிவினைகள், அத்தா மகனுக்கு மத்தியிலே பிரிவினைகள், அடிதடி உதை, இதற்கு அத்தனைக்கும் காரணம் நீங்கள் நேரே சென்று பார்த்தால் அந்த நாவுதான் காரணமாக இருக்கும். சல்லல்லாஹு சொன்னாங்க, அந்த நாவை பொய்யிலிருந்து நீங்கள் உங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்கள் என்று முதல் விஷயம் சொன்னார்கள். அதான் அல்லாஹ் குர்ஆன்ல சொன்னா, கூனு மா சாதிக்கீன், உண்மையாளரோடு நீங்கள் சேர்ந்திருங்கள் என்பதாக அல்லாஹ் சொல்றான். இரண்டாவது விஷயம் நம்ம இடத்துல இருக்கக்கூடியது ஹியானா, மோசடி. இந்த மோசடி ஒரு மனிதனிடத்தை கண்டிப்பாக இருக்கவே கூடாது. அது பொருளாதார மோசடியாக இருக்கட்டும், சொல் மோசடியாக இருக்கட்டும், வியாபார மோசடியாக இருக்கட்டும், குடும்பத்தினுடைய உறவுகள் மோசடியாக இருக்கட்டும், எந்த மோசடியாக இருந்தாலும் சரி கண்டிப்பாக அது நம்ம இடத்துல இருக்கவே கூடாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அவங்களுடைய மறைவுக்கு பின்னால் சஹாபாக்களுடைய ஒரு குழு ஹஜ்ஜுக்கு வர்றாங்க. ஹஜ்ஜு செஞ்சுட்டு வருகின்ற வழியிலே ஒரு மனிதர் மரணிக்கின்றார். அந்த மனிதரை அங்கே அடக்கம் செய்யலாம் என்பதாக கபர் தோண்டப்படுகிறது. உள்ளே கருநாகம் இருக்கிறது. அதை மூடிவிட்டு இன்னொரு கபரை தோண்டுகின்றார்கள், அதிலேயும் கருநாகம் இருக்கிறது. அடுத்ததாக மூன்றாவது குழி தோண்டுகின்றார்கள், அதிலேயும் கருநாகம் இருக்கிறது. உடனே ஜனாசாவை எடுத்துக்கொண்டு ரயீசுல் முஃபஸ்ஸிரீன், குர்ஆனுக்கு விரிவுரை செய்ய விரிவுரை செய்யக்கூடிய நபர்களிலே தலைமை இடத்தை பிடித்த அப்துல்லாஹி பின் அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்ககிட்ட வர்றாங்க. வந்து இந்த மாதிரி ஹஜ்ஜுக்கு வந்தோம், மௌத்தா போயிட்டாரு, அவர் அடக்கும் போதெல்லாம் கபர் தோண்டும் போதெல்லாம் கருநாகமாக உள்ள இருக்கு, என்ன செய்யறது அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அவங்க சொன்னாங்க, நீங்கள் உலகத்தில் எத்தனை கபர் தோண்டினாலும் அத்தனை கபர்லையும் கருணாக இருக்கும், ஏன்டா இவர் செஞ்ச செயல் அந்த மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன செஞ்சார் அப்படிங்கிறத நீங்கள் அவங்க அம்மாட்ட போய் கேட்டு தெரிஞ்சுக்கிறீங்க. அதுக்கு முன்னாடி கருணாகம் இருந்தாலும் பரவாயில்ல, ஏதாவது ஒரு குழியில் அடக்கிட்டு நீங்கள் போங்கன்னு சொல்லிட்டாங்க. இவங்க அடக்கிட்டு போய் நேராக வீட்டுக்கு போய் இந்த விஷயத்தை வந்து சொல்லாமல் அவங்க மனைவிட்ட இந்த விஷயத்தை சொல்லாமல், அம்மா இல்லை மனைவிட்ட நேராக போய் உங்களுடைய கணவர் குறித்து சொல்லுங்கள், மௌத்தா போயிட்டாங்கன்னு கேட்குறாங்க. கேட்கும் பொழுது அவங்க சொன்ன வார்த்தை அதாங்க, ஹியானா. அவர் வியாபாரி, என்னுடைய கணவர் நல்ல மனிதர் தான், ஆனால் அவர்கிட்ட ஒரு சின்ன ஒரு கெட்ட பழக்கம் இருந்துச்சு. என்னென்னா, கோதுமையை வாங்கிட்டு வருவார் வியாபாரத்துக்காக வேண்டி. அந்த கோதுமையில் ஒரு கிலோ ரெண்டு கிலோ வீட்டுக்கு எடுத்து வச்சுட்டு அந்த சிகப்பு நிற பொடி கற்களை ரெண்டு கிலோவை அதில் போட்டு கலந்துருவார். கலந்துட்டு கடையில் போய் வியாபாரம் பண்ணுவார். அந்த தப்பு தான் அவர் பண்ணார், மோசடி அப்படின்னு சொன்ன உடனே அல்லாஹும்ம யக்ஃபிர் லி அஸ்ஹாபி என்பதாக போனவர்கள் எல்லாம் துவா செய்தார்கள், அவருடைய பாவத்தை அல்லாஹ் மன்னிப்பாயாக. அப்போ ஹியானா, இன்னைக்கு பழைய புரோட்டாவில் தண்ணி தெளித்து போட்டு விற்றுட்டு புது புரோட்டான்னு சொல்கிறது, மீன் பழைய மீனை மூணு நாளாக வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு அதை எடுத்து மண்ணை போட்டு குழப்பி பாசிகளை தூவி விட்டு புது மீனுன்னு சொல்கிறது இல்லையா? அழுகி போன பழங்கள், அழுகி போன காய்கறிகளை எல்லாம் வச்சுட்டு இப்போ தான் வாங்கிட்டு வந்தேன்னு சொல்கிறது, இதெல்லாம் அதனுடைய மோசடி லிஸ்ட்டில் வந்துடும் இல்லையா? அப்போ மோசடி கபருடைய வேதனையை அதிகப்படுத்தும் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. மூன்றாவதாக சொன்னார்கள், பிறர் குறையை ஆராய் ஆராயக்கூடாது என்று சொன்னார்கள். பிறர் குறைய எப்பவுமே ஆராயக்கூடாது. கண்ணாடி மாதிரி நீ இருந்தாங்க, கண்ணாடி மாதிரி இரு. கண்ணாடி முகம் பார்க்கும் கண்ணாடிக்கு முன்னால் பல நபர்கள் பார்த்துவிட்டு சென்றிருப்பார்கள். ஆனால் அந்த கண்ணாடி எத்தனை பேர் பார்த்துவிட்டு போனார்களோ அந்த கண்ணாடி அவருடைய குறைய உன்னிடத்துல வந்து சொல்லாது. அது நீ வந்து பார்க்கும்போது அது வந்து சொல்லாது. எப்படி கண்ணாடி மறைத்து மௌனமாக இருக்குமோ அதே போன்று பிறருடைய குறையை நீ ஆய்வு செய்யாமல் உன்னை நீ பா பேணி பாதுகாத்துக்கொள் என்பதாக பிறருடைய குறையை நீ ஆய்வு செய்யாதே, ஆராயாதே. லா எதுகுலில் ஜன்னத்த நம்மாமுன், இப்படி கோல் சொல்லி திரிபவன் அவன் சுவனத்திலே நுழைய மாட்டான் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இதையும் நாம் நம்முடைய வாழ்விலிருந்து களைந்து எறிய வேண்டும். மிக முக்கியமான ஒன்று, கடைசி பாயிண்ட், இதை கண்டிப்பாக சொல்கிறேன், இதில் ரொம்ப கவனமாக இருங்கள், ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். கடைசி விஷயம் என்னவென்றால், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, சிறுநீர் கழித்து விட்டு சரியாக சுத்தம் செய்யுங்கள் என்று சொன்னாங்க. சிறுநீர் கழித்து விட்டு சரியாக சுத்தம் செய்யுங்கள். நீங்கள் அறகுறையாக நீங்கள் சிறுநீர் கழிச்சிட்டு சுத்தம் பண்ணீங்க அப்படின்னா கபருடைய வேதனையை அல்லாஹ் முழுவதுமாக உங்களுக்கு கொடுப்பான் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. இதெல்லாம் சின்ன சின்ன விஷயமாக நம்முடைய வாழ்க்கையிலே சிந்தனையிலே தெரிந்தாலும் கூட பெரும் பெரும் அதாபுகளும் வேதனைகளும் கபருக்குள்ளே இருக்கிறது என்பதைத்தான் நம்மால் காண முடிகிறது இல்லையா? இன்னைக்கு சிறுநீர் கழிக்கக்கூடிய நாம் அணிந்திருக்கக்கூடிய ஃபேண்ட் டைட்டான ஃபேண்ட் போட்டிருக்கோம். என்ன போட்டிருக்கோம்? ஃபேண்ட் டைட்டாக போட்டிருக்கோம், கைலி பிரச்சனை இல்லை. அந்த டைட்டான ஃபேண்டு அதை நம்ம கலட்டி நம்ம சிறுநீர் கழிப்பதற்குள் நாம் படக்கூடிய பாடுகள் பெருங்கொண்ட பாடுகளாக இருக்கிறது. அதில் ரொம்ப கவனமாக நாம் இருக்க வேண்டும். அப்படி ஃபேண்ட் அணியக்கூடிய அவர்கள் வீடுகளிலேயே பொறுமையாக நிதானமாக சிறுநீர் கழித்து விட்டு வர வேண்டும். நம் மார்க்கம் நமக்கு என்ன சொல்லுது அப்படின்னா, சிறுநீர் கழிக்க நீங்கள் சென்றால் ஒரு மூன்று நாலு விஷயத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க. ஒன்று, அமர்ந்து நீங்கள் சிறுநீர் கழியுங்கள். கழித்ததற்கு பிறகு நீங்கள் லேசான முறையிலே கனையுங்கள். ஆஹா அப்படின்னு கண கனைப்பமா இல்லையா? அந்த கனைப்பு நீங்கள் கனையுங்கள். கனைப்பதின் மூலியமாக அடிவயிற்றிலே அதனுடைய அதிர்வு சென்று தேங்கி இருக்கக்கூடிய ஒன்று இரண்டு சொட்டுக்களை இது வெளிப்படுத்திவிடும் என்பதாக சொல்லுவார்கள். இரண்டாவதாக, உங்களுடைய இடது தொடையிலே உங்களுடைய வலது வயிற்றினுடைய ஓரப்பகுதியை லேசாக அமுக்குங்கள். அமுக்கினால் தேங்கி இருக்கக்கூடிய ஒன்று இரண்டு டிராப்ஸ் அது வெளியாகிவிடும் என்பதாக சொல்லும் நம்மளுடைய மார்க்கம். அடுத்து மூன்றாவதாக, நீங்கள் சிறுநீர் கழித்ததற்கு பிறகு இரண்டு தடவை எழுந்து உட்காருங்கள். எழுந்து உட்காருகின்ற பொழுது தேங்கி இருக்கக்கூடிய அந்த சொட்டுக்கள் கண்டிப்பாக வெளியாக முழுமையாக வெளிவந்துவிடும் என்று சொல்லுவார்கள். அடுத்ததாக நாலாவதாக நமக்கு சொல்லுவார்கள், சிறுநீர் கழித்ததற்கு பிறகு நீங்கள் டேலா கட்டியை நீங்கள் பயன்படுத்துங்கள். டேலாண்டா அந்த நீரை உறிஞ்சக்கூடிய அந்த தன்மையுள்ள ஒரு மண் மண்ணிலே செய்யப்பட்ட ஒரு கல், அந்த கல்லை நீங்கள் பயன்படுத்துங்கள். இன்னைக்கு டேலா கட்டி இருக்கா? இல்லை. அப்போ மார்க்கம் சொல்லுது, இன்னைக்கு டேலா கட்டிக்கு பகரமாக டிஷ்யூ பேப்பர் அப்படின்னு சொல்லுது. என்ன சொல்லுது? டிஷ்யூ பேப்பர் நம்ம ஜோப்பில் வச்சுக்கிறேன்னு கழுகிறதுக்கு முன்னாடி டிஷ்யூ பேப்பரை பயன்படுத்தி உறிஞ்சும் தன்மையுள்ள அந்த பேப்பரை பயன்படுத்துங்கள். அதற்கு பிறகு நீங்கள் என்ன செய்யுங்க, கழுகுங்க அப்படின்னு சொன்னாங்க. குர்ஆன்ல அல்லாஹ் ஒரு சமூகத்தை பற்றி பேசுகிறாங்க. எப்படி பேசுகிறான்னா, ஒரே ஒரு விஷயத்துக்கு தான் நான் பேசுகிறான். இல்லை, மஸ்ஜிதுன் உஸ்ஸிஸ அலா தக்வா மின் அவ்வல் யௌமின் அஹக் அன் தகூம ஃபீ ஃபீஹி ரிஜாலு யுஹிப்பூன ஐ யததஹரு அப்படின்னு குர்ஆன்ல சொல்கிறான். என்னங்க இந்த ஆயத்தினுடைய பொருள்? அந்த குபாவாசியை பற்றி அல்லாஹ் பேச பேசுகிறான். மதீனால குபா இருக்குல்ல, மஸ்ஜித் குபா, அந்த குபாவை சார்ந்து இருக்கக்கூடிய அந்த மக்கள் இருக்காங்கல்ல, ஜமாத்தார்கள், அவங்கள பற்றி அல்லாஹ் பேசுகிறான். இந்த குபாவாசிகள் ஃபீஹி ரிஜாலு யுஹிப்பூன ஐ யததஹரு, இவர்கள் சுத்தத்தை பிரியப்படக்கூடியவர்கள் என்பதாக அல்லாஹ் இதை மென்ஷன் பண்ணிய ஒரு ஆயத்தாவே அல்லாஹ் இறக்கிறான். எல்லாரும் போய் அந்த குபாவாசிட்ட கேட்குறாங்க, உங்களை சுத்தமானவர்கள் அல்லாஹ் குர்ஆன்ல சர்டிஃபிகேட் கொடுக்குறானே, உங்கள்கிட்ட என்னங்க அப்படி இருந்துச்சு அப்படின்னு கேட்டால், நாங்கள் சிறுநீர் கழிக்கின்ற பொழுது இரண்டு முறை நாங்கள் சுத்தம் செய்வோம். ஒன்று டேலா கட்டியை வைத்து சுத்தம் செய்வோம், இரண்டாவதாக தண்ணீரை வைத்து நாங்கள் சுத்தம் செய்வோம். முழுவதுமாக அந்த சொட்டுக்கள் வெளியாகிவிட்டது என்பதை நாங்கள் உணர்ந்ததற்கு பிறகு நாங்கள் அதை சுத்தம் செய்து விட்டோம் வருவோம் என்பதாக சொன்னார்கள். அப்போ இந்த நாலு விஷயத்தை தவிர்த்து கொள்ள வேண்டும். இதிலே நாம் கவனமாக இருக்க வேண்டும். அந்த நாலு விஷயத்தை நாம் ஃபாலோ பண்ண வேண்டும். இதை சரியாக ஒரு மனிதன் செய்தால் கபருடைய வேதனை நிச்சயமாக இருக்காது என்பதாக நம்முடைய மார்க்கம் அழகான முறையிலே சொல்லித் தருகிறது. எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் எதையெல்லாம் நம் மார்க்கம் அழகான வழிகாட்டுதலாக ஒழுக்கவியல் பாடங்களாக சொல்லிக் கொடுத்ததோ அதையெல்லாம் முழுமையாக பின்பற்றி வாழக்கூடிய மேன்மக்களாக அல்லாஹ் நம் எல்லோரையும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹ தாவா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.